நாடாளுமன்றத்தின் 18வது மக்களவையை தேர்வு செய்யும் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி வரும் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 26ஆம் தேதி நடக்கிறது. இந்த சூழலில் வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் VVPAT எனப்படும் ஒப்புகைச் சீட்டு பெறும் வசதி பெறப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களித்தோம், அந்த வாக்கு சரியாக பதிவாகி இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள ஒப்புகைச் சீட்டுகள் பயன்படுகின்றன. இவை 7 வினாடிகள் மட்டும் தெரியும். அதன் பிறகு பெட்டியில் விழுந்துவிடும். வாக்கு எண்ணிக்கையின் போது இந்த ஒப்புகைச் சீட்டுகள் முழுமையாக எண்ணப்படுவது இல்லை. ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியிலும் தலா 5 VVPAT இயந்திரங்களில் பதிவாகும் ஒப்புகைச் சீட்டுகள் மட்டுமே எண்ணப்படுகின்றன. ஆனால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான நம்பகத்தன்மையை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்விக்கு உட்படுத்தி வரும் நிலையில் ஒப்புகைச் சீட்டுகளை 100% எண்ண வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இன்று முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விவகாரத்தில் சில சந்தேகங்கள் இருக்கின்றன. எனவே சம்பந்தப்பட்ட தேர்தல் ஆணைய அதிகாரி இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக 5 முக்கியமான கேள்விகளையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. அவை மைக்ரோ கண்ட்ரோலர் VVPAT-இல் பொருத்தப்பட்டுள்ளதா அல்லது கண்ட்ரோல் யூனிட்டில் பொருத்தப்பட்டுள்ளதா? மைக்ரோ கண்ட்ரோலர் என்பது ஒருமுறை மட்டும் புரோகிராம் செய்யக்கூடியதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். எத்தனை பேலட் யூனிட்களில் சின்னங்கள் பொருத்தப்படும்? தேர்தல் தொடர்பாக 30 நாட்களுக்குள் வழக்கு தொடர வேண்டும். எனவே 40 நாட்களுக்குள் தரவுகள் சேமிக்கப்படுகின்றன. ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தேர்தல் வழக்கு தொடர 45 நாட்கள் அவகாசம் உள்ளது. அப்படியெனில் தரவுகள் சேமித்து வைக்கும் காலத்தை அதிகரிக்க வேண்டுமா? கண்ட்ரோல் யூனிட் மட்டும் சீல் வைக்கப்படுமா? VVPAT இயந்திரம் தனியாக வைக்கப்படுமா? இது பற்றி உரிய விளக்கம். இது தொடர்பாக பிற்பகல் 2 மணிக்கு தேர்தல் ஆணைய அதிகாரி ஆஜராவார் என்று மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் உச்சநீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளார். அதன்படி பிற்பகல் 2 மணிக்கு அதிகாரிகள் ஆஜராகினர். அப்போது உச்சநீதிமன்றம் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதில் மைக்ரோ கண்ட்ரோலர் என்பது ஒருமுறை மட்டுமே புரோகிராம் செய்யக்கூடியது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், VVPAT, control unit ஆகிய மூன்றிலும் தனித்தனி மைக்ரோ கண்ட்ரோலர் பொருத்தப்பட்டிருக்கும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலரில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. தயாரிக்கும் போதே மைக்ரோ கண்ட்ரோலரில் புரோகிராம் பதிவு செய்ய முடியும். அதை மாற்றம் செய்ய முடியாது. சின்னம் பொருத்துவதற்காக சுமார் 4800 கருவிகள் இருக்கின்றன. 46வது நாளில் உயர்நீதிமன்றத்தை தொடர்பு கொண்டு வழக்குகள் ஏதும் தொடரப்பட்டுள்ளதா என்பது கேட்டறியப்படும். தேர்தல் வழக்கு தொடரப்பட்டிருப்பதால் சம்பந்தப்பட்ட தகவல் பாதுகாத்து வைக்கப்படும். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் control unit, ballot unit, VVPAT ஆகிய மூன்றும் சீல் வைக்கப்படும். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் புறசாச சிப் பொருத்தப்படுவதை தயாரிப்பு நிறுவனமே ஒப்புக்கொண்டுள்ளது. ஒருமுறை மட்டும் புரோகிராம் செய்யப்படும் சிப் வாக்கு இயந்திரத்தில் பொருத்தப்படுவதே சந்தேகத்திற்கு காரணம். மேலும் மைக்ரோ கண்ட்ரோலரில் பிளாஷ் மெமரியை மீண்டும் புரோகிராம் செய்ய முடியாது என்பது தவறானது. கணினி நிபுணர்களும் மைக்ரோ கண்ட்ரோலர் மீண்டும் புரோகிராம் செய்யக்கூடியது என்று கூறுகின்றனர். பிளாஷ் மெமரி என்பது எப்போதுமே மீண்டும் புரோகிராம் செய்யக்கூடியது. அதற்கு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உள்ள பிளாஷ் மெமரி சின்னங்களை பதிவேற்றம் செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுவது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டனர். இதையடுத்து இருதரப்பு வாதங்களும் இன்று நிறைவடைந்தன. அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் கிடைத்துவிட்டது. தீர்ப்பு பின்னர் வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர்.